இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம்னா மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் துவங்கப்பட்டு வங்கிகளால் செயல்படுத்தப்படக்கூடிய பல்வேறு திட்டங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த திட்டங்கள் அமை அனைத்தும் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் தனி சிறப்புடையதாக இருக்குது. முதல்ல சொன்ன பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனாவாக இருக்கட்டும், ஜன்தன் யோஜனாவாக இருக்கட்டும், சுரக்ஷா பீமா யோஜனாவாக இருக்கட்டும், அடல் பென்ஷன் திட்டம், இதெல்லாம் வந்து அடிப்படை வசதிகள். உங்களுக்கு ஒரு அடிப்படை வங்கி கணக்கு இருக்கணும்னா பிரதம மந்திரி ஜன்தன் திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பயன்பெறலாம். உங்களுக்கு வந்து ஓய்வூதியம் வழங்கணும்னா அதுக்கு வந்து அடல் பென்ஷன் திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பயன்பெற முடியும். ஆயுள் காப்பீடு திட்டம் வேணும்னா குறைந்த வருடாந்திர பிரீமியத்தில் வந்து ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். அதுவே விபத்து காப்பீட்டு திட்டம் வேணும், இருபது ரூபாய் ரொம்ப கம்மியான பிரீமியம், வருடத்திற்கே இருபது ரூபாய், அந்த திட்டத்தின் கீழே வந்து விபத்து காப்பீட்டு திட்டத்தின் கீழே வந்து சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தின் கீழே வந்து பயன்பெற முடியும். அதுபோல் பல்வேறு வகையான கடன் திட்டங்கள். இந்த கடன் திட்டங்கள் அனைத்தும் நான் இங்கே பாண்டிச்சேரியிலிருந்து பேசுகிறதுனால இது பாண்டிச்சேரிக்கு மட்டும் பொருத்தமானவை அல்ல. இந்தியாவில் உள்ள எந்த ஒரு மாநிலத்திற்கும் இந்த கடன் திட்டங்கள் வந்து இந்த திட்டங்கள் வந்து நான் சொன்ன விபத்து காப்பீட்டு திட்டம், ஆயுள் காப்பீட்டு திட்டம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற திட்டம், ஓய்வூதிய திட்டம், கடன் திட்டங்கள் அனைத்துமே வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடியவை. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் துவங்கப்பட்டவை, மத்திய அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படுபவை. அந்த திட்டங்கள் வந்து நீங்கள் மூலமாக பயன்பெறுவதன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு உங்கள் தொழிலை வந்து பெருக்கி கொண்டு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வந்து நீங்கள் முக்கியத்துவமாக இருக்கணுங்கிறது தான் இந்த காணொலியினுடைய முக்கியமான நோக்கம். இந்த கடன் திட்டங்கள் ஒவ்வொரு அனைத்தும் வந்து நான் எப்படி கணக்கு துவங்கிறதுலேருந்து விபத்து காப்பீடு, ஆயுள் காப்பீடு, ஓய்வூதியம் அப்படின்னு தனியாக இருக்குதோ அது மாதிரி கடன் திட்டங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு வாய்ந்தவை. உணவு பதப்படுத்து தொழிலாக அது பிஎம்எஃப்எம்இயில் பண்ணலாம். சாலையோர வியாபாரிகளாக அது சுவா ஸ்வாநிதி ஸ்கீமில் பண்ணலாம். அது மாதிரி விஸ்வகர்மா கீழே வந்து பதினெட்டு ஆர்டிஷியன்ஸ் வரீங்களா, அது பிஎம் விஸ்வகர்மா திட்ட திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் பயன்பெறலாம். இது மாதிரி கடன் திட்டங்கள் உங்களுக்கு பொருத்தமான கடன் திட்டங்கள் எது, நீங்கள் சேவை துறையில் செய்கிறீங்களா, உற்பத்தி துறையில் செய்கிறீங்களா, எந்த தொழில் முனைவோராக இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி மாவட்ட தொழில் மையத்தை அப்ரோச் பண்ணுங்கள். அல்லது அருகில் உள்ள இந்தியன் வங்கி கிளையவோ அல்லது வந்து பொதுவுடைமையாக்கப்பட்ட அரசு வங்கி கிளையவோ தனியார் வங்கி கிளையவோ அணுகுவதன் மூலமாக நீங்கள் வந்து எந்த வகையில் வந்து பயன்பெறணுமோ அனைத்து திட்டத்தின் கீழும் அனைத்து மக்களும் நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் பயன்பெற்று அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காக இருக்கணுங்கிறது தான் இந்த காணொலியினுடைய அவசியமாக கருதப்படுகிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் துவங்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய வங்கித்துறையை சேர்ந்த கடன் திட்டங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதன்மையான திட்டமாக திகழ்கிறது எந்த வகை எந்த திட்டம்னு பார்த்தோம்னா பிரதம மந்திரி முத்ரா கடன் திட்டங்கள். இந்த பிரதம மந்திரி முத்ரா கடன் திட்டங்கள் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் வந்து துவங்கப்பட்டு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பத்து ஆண்டு காலமாக வந்து சிறப்பாக செயல்பட்டு வந்துகிட்டு இருக்குது. இந்த திட்டம் துவங்கப்பட்ட காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா இது மூன்று வகையாக பிரிக்கப்பட்டு இந்த கடன்கள் வழங்கப்பட்டது. அந்த வகையில் வந்து ஐம்பதாயிரம் வரையிலான கடன்களை வந்து சிசு அப்படிங்கிற கேட்டகரியாகவும், ஐம்பதாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சம் வரையிலான கடன்களை வந்து கிஷோர் அப்படிங்கிற கேட்டகரியிலையும், அஞ்சு லட்சத்துக்கு மேலே பத்து லட்ச ரூபாய் வரையிலும் உள்ள கடன்களை வந்து தருண் அப்படிங்கிற கேட்டகரியிலையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து தொழில் முனைவோர், முதன்முறையாக வந்து தொழில் முனைவோர் இருக்கிறவங்க அவங்க வந்து பேங்க்குக்கு வந்து எந்த கேரண்டியும் கொடுக்க முடியாது, எந்த செக்யூரிட்டியும் கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க வந்து அந்த தொழில் முனைவோர்களை வந்து ஊக்குவிக்கிறதற்காக வந்து இந்த பிணையமில்லா கடன்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வகையில் வந்து இந்த பாண்டிச்சேரியில் மட்டும் பார்த்தோம்னா இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் வரையில் இருந்து இன்றைய வரையிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து கடன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கே பாண்டிச்சேரியில் இயங்கக்கூடிய முந்நூற்றி ஓரு வங்கி கிளைகள் மூலமாக எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து கடன்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த ஃபைனான்சியல் இயரில் கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இப்போது தற்போது டிசம்பர் வரையிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது கோடி ரூபாய் வரையிலான கடன்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த திட்டத்தினுடைய முதன்மையான நோக்கமே பிணையமில்லா கடன்களை தொழில் முனைவோர்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான். இந்த திட்டம் பத்து ஆண்டு காலமாக வந்து சிறப்பாக செயல்பட்டு நிறைய தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவங்கள தொழிலோட வளர்த்தி நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வந்து சிறப்பாக அமைஞ்சதுனால இப்போ தருண் ப்ளஸ் அப்படின்னு ஒரு புது கேட்டகரியை வந்து இதில் ஆரம்பித்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரையிலான கடன்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்று வருகிறாங்க மக்கள். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோராக இருந்து நல்ல தொழில் செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் அருகில் உள்ள இந்தியன் வங்கி கிளை அல்லது வந்து அரசு பொது உடைமையாக்கப்பட்ட வங்கி கிளை அல்லது தனியார் வங்கி கிளையை வந்து அணுகி இந்த கடன் திட்டங்கள், முத்ரா கடன் திட்டங்கள் மூலமாக வந்து நீங்கள் பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வந்து ஒரு ஃபேஷன் டிசைனர். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னோடய பொட்டிக் தான். ஆனால் நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம், எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய பொட்டிக் திறந்துட்டேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. எல்லார் வாழ்க்கையிலையும் ப்ளஸ்ஸு மைனஸு எல்லாமே ஏற்றம் இறக்கம் எல்லாமே நடக்கும் இல்லையா? அதுவும் என்னோடய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அதை வந்து என்னால் எப்படி இப்படி சிரிச்சிட்டு சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இடும்பைக்கும் இடும்பை கொடுக்குற மாதிரி நம்மளோட ஒரு வாழ்க்கை இருக்கணும்னு. எப்படின்னா துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது அந்த அளவுக்கு நம்ம அதை எதிர்நோக்க பழகிட்டோன்னா நம்ம வந்து நல்லாவே இருக்கலாம். நம்ம வந்து இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங்கை வந்து வீட்டிலே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மலாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அந்த டெய்லரிங்கை எதுக்கு எடுத்தனாலே ஒரு ஸ்டோரி இருக்கும். ஏன்னு நான் ஒரு ஃபே இது சாஃப்ட்வேர் முடிச்சுட்டு தான் ஒர்க் பண்ணேன். ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கும் போது நமக்கு ந நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும்போது நமக்கு தேவைப்படாது இல்லையா? அது மாதிரி தான் நானும் என்னோடய குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பித்தோம். நமக்கு ஒரு சர்க்கிள் வரும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது திடீர்னு ஒரு ஹஸ்பண்ட் ஒரு சிக்காயிட்டாங்க, ப்ரைவேட் ஜாப்னோடனே ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் சுத்தமாக சரிஞ்சிடும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் என் லைஃப்பை எப்படி ஃபேஸ் பண்ணேன் அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக வீட்டில் ஆரம்பித்தேன். அப்போ வந்து மாவட்ட தொழில் மையத்தில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு பிஸ்னஸை தொடங்கினேன். அப்புறம் கொஞ்சம் சின்னதாக பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் வந்து ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் லோன் கேட்டேன். அவங்க ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க. அதையும் அடைச்சிட்டு சின்னதாக ஒரு ரூமில் கொஞ்சம் பெருசாக என்னோடய பிஸ்னஸை பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பண்ணேன். நான் பணம் கட்டுறேன்னொன்னே பேங்க்கில் என்ன பண்ணாங்க, இப்போ முத்ரான்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீம் மூலமாக நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களோடதை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு. எடுத்தோடனே பேங்க்கில் பணம் பணம் கொடுக்க முன் வருவாங்களான்னு கேட்டாங்கன்னா கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அண்ணன் தம்பியே உதவி பண்ணுறதுக்கு அஞ்சுற நேரத்தில் நமக்கு வந்து முத்ரா லோன் கொடுக்குறாங்கன்னா நம்மளோட தொழிலையும் நம்ம வந்து அந்த பேங்க்கில் எப்படி முன்னாடி வாங்கின கடனை அடைக்கிறோன்றதை வச்சு நமக்கு வந்து இருபது லட்சம் வரைக்கும் கூட லோன் தராங்க. அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம பிஸ்னஸை எப்படி நடத்துகிறோன்னு. அது மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அது மூலமாக எனக்கு லோன் கொடுத்தாங்க. ஒன் லேக் கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு. அதை நான் நல்லா பண்ணி நல்லபடியாக பிஸ்னஸ் போகும்போது அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இவ்வளோ படித்த நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸு குறையும் போது நம்ம எப்படி ஃபே வந்து கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது இதை எல்லா இப்போ லேடிஸ்க்கும் கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு நிறைய லேடிஸ்க்கு என்னோடய தையலை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். சொல்லிக் கொடுக்கும்போது எப்போவுமே தொ தொட்டனை தூறும் மணற்கேணின்னு சொல்லுவாங்களே, நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு நிறையா வரும். அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். என்னோடய நாலேஜை நான் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணேன். அது மூலமாக என்னை சுற்றி பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது லேடிஸு எல்லாமே ஹஸ்பண்ட் இல்லாத பிள்ளைங்க, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்க, ஆதரவற்ற பிள்ளைங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களோட ஸ்டேட்டஸை என்னால் ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸை உயர்த்த முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா அவங்க not even fourth standard கூட படிக்கல. ஆனால் அவங்க இன்றைக்கி என்கிட்ட வேலை செய்யும் போதே டுவெண்ட்டி தௌசண்ட் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்கள நான் உயர்த்தினேன். இந்த தன்னம்பிக்கையும் த இது கான்ஃபிடென்ட் எங்கேருந்து கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, பணம் பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. ஆனால் பணம் இல்லைனாலும் வாழ்க்கை கிடையாது இல்லைங்களா? அப்போ அந்த பணத்தை வந்து எனக்கு யார் கொடுத்தா அப்படின்னா பேங்க் தான். பேங்க்குக்கு வந்து எது மூலமானா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் வந்து இந்த முத்ரா லோனை அறிவித்ததன் மூலமாக நான் வந்து இன்றைக்கி பத்து லட்சம் வரைக்கும் எனக்கு அந்த பேங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ that என்னால் இது மாதிரி ஒரு பொட்டிக்கை ஓப்பன் பண்ண முடிஞ்சுது. அது இல்லாமல் ஒரு யூனிட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சாதாரணமாக வீட்டில் சின்ன லெவலில் ஆரம்பித்த இந்த பிஸ்னஸ் தான். கடவுளேன்னு என்னால் நான் வந்து என்னோடய அந்த டைமில் எனக்கு ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்தப்போ என்னால் இந்த லோனை எடுத்து கரெக்டாக என்னால் வந்து இதை அடைச்சி கரெக்டாக பிஸ்னஸ் பண்ண முடிஞ்சதுனால என் குடும்ப ஸ்டேட்டஸும் உயர்ந்தது. இப்போ எல்லாருமே நல்லாயிருக்கும், எல்லாராலையுமே அவங்கவுங்க ஏர்ன் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே என்னை பார்க்குற எல்லா லேடிஸுமே நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, என்னால் முடியல, எனக்கு எதுவுமே இல்லை, என்னால் எதுவுமே செய்ய முடியல. தயவுசெய்து புலம்பாதீங்க. உங்களால் ஆன சின்ன சின்ன அமௌண்ட்டை பேங்க்கில் அக்கௌண்ட் திறந்து போட்டுக்கிட்டே வாங்க. உங்களோட டிரான்சாக்ஷன் சரியாக இருக்கும்போது வங்கியே உங்களை வந்து மூவ் பண்ணுவாங்க. மேடம் நீங்கள் இவ்வளோலாம் பண்ணுறீங்க, இவ்வளோ பணம் கட்டுறீங்க, உங்களுக்கு எதுனா பிஸ்னஸ் வேணும்னா, பிஸ்னஸ்க்கு பண உதவி வேணும்னா எங்களை கேளுங்கன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அவங்க கேட்கலனாலும் நீங்கள் போய் கேளுங்க. நீங்கள் இப்போ என்னை பார்த்துட்ருப்பீங்க, நான் பாண்டிச்சேரியிலேருந்து லாஸ்பேட்லேருந்து பேசிகிட்ருக்கேன். எல்லா மகளிரும் இதுக்காக கிளம்பி பாண்டிச்சேரி வரணுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. உங்கள் உங்கள் மாநிலத்திலையும் மாவட்டத்திலையும் உள்ள வங்கிகளில் நீங்கள் கேட்கலாம். நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் மட்டும்தான், கவர்மெண்ட் பேங்க்கில் மட்டும்தான் நீங்கள் இதை மூவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ப்ரைவேட் அதான் தனியார் வங்கியாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த வங்கியாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் கேட்கும்போது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னா கூட உங்கள் எலிஜிபிலிட்டியை எப்படி வளர்த்துக்கலாம், நீங்கள் என்ன மாதிரி வளர்த்துக்கிறது மூலமாக நாங்கள் உங்களுக்கு பேங்க்லேருந்து லோன் கொடுக்க முடியும், நீங்களும் உங்களோட அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை உயர்த்திக்க முடியுன்றதுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவாங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா போய் கேட்ட உடனே பேங்க்லேருந்து பணம் கொடுக்க முடியாது. அதுக்கான ஃபா formalities prop through proper channel எல்லாமே சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு நம்ம பத்து லட்சம் வேணும்ன்ட்டு போய் நிற்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் வாங்குங்க. உங்கள் உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ண பண்ண அவங்க ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்குமே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகேங்களா? வந்து என்னோட கஷ்ட சூழ்நிலையில் எனக்கு உதவுனது பார்த்திங்கன்னா நம்ம சொந்தக்காரவங்களோ அவங்கெல்லாம் கிடையாது. எனக்கு வங்கி மூலமாக திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த இந்த முத்ரா லோனு மூலமாக என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நான் வளர்த்தது இல்லாமல் சுற்றிலுமே உள்ள லேடிஸுங்களுக்கு நான் வேலை கொடுக்குறேன். எனக்கு வந்து இப்போ ஸ்கூல் ஆர்டர்ஸ் எல்லாம் வருது. என்ன தான் திறமையாளராக இருந்தாலும் ஒரு ஆளாக ஒரு ஆர்டர் பண்ண முடியாது. திடீர்னு ஆயிரம் ட்ரெஸ்ஸு ரெண்டாயிரம் ட்ரெஸ் வரும்போது என்னால் என்ன இது பண்ண முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன்னம்பிக்கையோட நான் வந்து இங்கே உள்ள லேடிஸ் எல்லாருக்குமே நான் சொல்லி கொடுத்து கடை திறந்த எல்லா லேடிஸ்க்குமே நான் வந்து வேலையை பிரித்து கொடுக்குறேன். அதன் மூலமாக என்னால் என்ன ஆகுதுன்னா என்னோடய வேலை சீக்கிரமாக முடியுது. நான் சம்பாதிக்கிறது இல்லாமல் மற்றவங்களுக்கும் என்னால் சம்பாத்தியத்தை ஏற்ப அவங்க சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி அவங்கள வந்து முயற்சி பண்ணி அவங்கள வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை உயர்த்திக்க முடியுது. இதுக்கு ஒரு முத்தாரமாக பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் இயர் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஊசி முனையில் உலக சாதனைன்னு சொல்லிட்டு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணேன். அதில் கலந்துக்கிட்ட எல்லா லேடிஸுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பெருசாக நாலேஜ் உள்ளவங்கலாம் கிடையாது. அவங்களுக்கு ஊசி பிடிக்க மட்டும்தான் தெரியும். அப்போ நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, டெய்லரிங்கும் ஒரு பிஸ்னஸ் தான் அப்படிங்கும்போது எல்லாரும் அவங்கவுங்க நீங்கள் வந்து ஒரு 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 சேனலில் ஒரு வேர்டிங்ஸ் கேட்டேன், நீ சாணி அள்ளுனாலும் சரி சேட்டிலைட்டுக்கு போனாலும் சரி, ஆனால் நீ அதில் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு ஒரு பாட்டி சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கேட்சிங்காக இருந்துச்சு. இதை தான் நான் எடுத்துகிட்டு நான் எல்லார்ட்டையும் சொன்னேன், நீ என்ன பிஸ்னஸ் பண்ணுறன்றதை அடுத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்றதை யோசிக்காது, நீ உன் பிஸ்னஸை எப்படி பார்க்குற, அப்போது அதை எப்படி நீ பண்ணுற, அதில் எப்படி நீ தன்னிறைவு அடைகிறன்றதை மட்டும் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் வாங்க, நம்ம சேர்ந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுவோன்னு சொன்னேன். அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினேன். அது வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு தருணம்.
இது என்னென்னா, அந்த இதில் வந்து நான் எதுவும் ட்ரஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. இது ஒரு நான் ஒரு ஒரே லேடியாக நான் ஃபேஸ் பண்ண சின்ன சின்ன ப்ராப்ளத்தை இன்னொரு லேடிஸ் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் இதை எடுத்து பண்ணினேன். நல்லாவே சந்தோஷமாகவும் இருக்கேன், சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கேன். நீங்களும் அது மாதிரி முயற்சி பண்ணுங்கள். வங்கிகளை போய் அணுகுங்க. அடுத்து உங்களுக்கு தையலே தெரியலனாலும் மாவட்ட தொழில் பயிற்சி மையத்தில் உங்கள் உங்கள் மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்துலேயும் all over Tamil, all over India உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே மாவட்ட தொழில் பயிற்சி மையத்தில் உங்களுக்கு குக்கிங் பிடிச்சிருந்தா குக்கிங் சொல்லித்தராங்க, டெய்லரிங் பிடிச்சிருந்தா டெய்லரிங் சொல்லித்தராங்க, கம்ப்யூட்டரைஸ்டு ஒர்க் எல்லாமே சொல்லித்தராங்க. ஈவன் உங்களுக்கு இதெல்லாம் கூட டிரைவிங்லாம் கூட கவர்மெண்ட் மூலமாக சொல்லித்தராங்க. நீங்கள் ஆட்டோ எடுத்து ஓட்டுறதுக்கோ எல்லாத்துக்குமே அது மாதிரி அது எல்லாமே நீங்கள் அதோட சர்டிஃபைடாக முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு லோனும் தந்து உங்களை வளர்ச்சி அடைய வைக்கிறாங்க. என்னோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் கடை வந்துட்டு ரொம்ப சின்னதாக வச்சுருந்தேன். பத்துக்கு பத்து கடையில் தான் நான் வச்சுருந்தேன். எப்படி அடுத்த லெவலுக்கு போகணுன்றது எனக்கு வழி தெரியாத ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. அப்போ நான் வந்துட்டு பிஎம்ஜிபி மூலிமா நான் வந்துட்டு பேங்க்கு நான் லோன் வாங்கினேன். லோன் வாங்கினதுக்கு அப்புறமா நான் இவ்வளோ பெரிய கடை வச்சு இன்றைக்கி நாலு பேருக்கு நான் வேலை கொடுத்து நான் இன்றைக்கி என்னுடைய லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிருக்கு. அடுத்து என்றோ என்னுடைய ஜென்ரேஷனே சேஞ்ச் ஆகிற அளவுக்கு என்னுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குது. இதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய திறம இருக்குது. பட் ஆனால் எப்படி அவங்களுக்கு முன்னேறணும், எப்படி அவங்க முன்னுக்கு வரணுன்றது வழி தெரியல. ஸோ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி லோன் பேங்க்கு மூலியமாக நமக்கு பிரதான் மந்திரி வந்துட்டு நிறைய நம்மளுக்கு லோன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் நாம தான் அதுக்கு எப்படி முயற்சி பண்ணணுன்றது தெரியல. உங்களுக்கு வீட்டுக்கு நியர்பை இருக்கிற பேங்க்கில் போயிட்டு அப்ரோச் பண்ணுங்கள். நிறையா அவங்க லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எல்லா பிஸ்னஸ்க்குமே எல்லா லோனுமே தராங்க. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாநிலத்தில் இருக்கவங்களுக்கும் லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நாம் நம்மளுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பேங்க்கை போயிட்டு நீங்கள் அணுகுனீங்கனாக்கா அதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே சொல்லுவாங்க. லோன் வாங்கிட்டு நீங்களும் பெனிஃபிட்ஸ் அடையுங்க. இப்போ இந்த லோன் வாங்கினால என்னுடைய லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிடுச்சி. அடுத்து என்னுடைய ஜென்ரேஷனுமே லைஃப் ஸ்டைல் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இதே மாதிரி உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் ஆகணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்களும் லோன் வாங்கி லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
நான் ஆக்சுவலாக வந்து ஒரு உமன் ஆந்த்ரபனர் ஆகணுங்கிறது என்னோட சின்ன வயசுலேருந்து கனவு. பேசிக்காக எனக்கு எங்கள் அப்பாவோட சப்போர்ட்டோ என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டோ இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ டு ஸ்டார்ட் வித் நான் என்னோட பிஸ்னஸை என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு கெரியர் க்ரோத் வேணும் அப்படிங்கிறப்போ நான் வந்து பேங்க்கில் அப்ரோச் பண்ணேன். பேங்க்கில் அப்ரோச் பண்ணும்போது அவங்க முத்ரான்னு ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த முத்ரா ஸ்கீம் மூலயமா நான் வந்து லோன் வந்து என்னுடைய அப்கிரடேஷனுக்காக வந்து வாங்கினேன். என்னோட அப்கிரடேஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட முத்ராவில் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்து லோன் கொடுத்தாங்க. டென் லேக்ஸ் வரைக்கும் முத்ரா ஸ்கீமில் வந்து லோன் அவைலபிலிட்டி இருக்குது. வேறஸ் அங்கே நீங்கள் வந்து எந்த விதமான கொலாட்ரலும் இல்லாமல் லோன் வந்து அப்ளை பண்ண முடியும், வாங்க முடியும். அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எல்லா இடத்துல இருக்கிறத விட கம்மியான பர்சன்டேஜில் தான் வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் வந்து இருக்கும். கொலாட்ரல் ஃப்ரீ லோன் அப்படிங்கிறதே ஒரு ஆந்த்ரபனருக்கு கிடைக்கிற பேசிக்கான போனஸ் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா யாரும் நம்மளோட ப்ராப்பர்ட்டியோ இல்லை நம்மளோட சப்போர்ட்டோ எந்த விதமான விஷயமும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு லோன் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம். எனக்கு லோன் கிடச்சிது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, என்னோட பிஸ்னஸோட க்ரோத் பேங்க்கில் பார்த்துட்டு பேங்க் மூலியமாக தான் என்னை அப்ரோச் பண்ணி பேங்க்கில் தான் வந்து எனக்கு வந்து லோன் வந்து ப்ரொசீட் பண்ணாங்க. Which means இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறவங்க நானாக போய் அங்கே பேங்க் அப்ரோச் பண்ணி லோன் வாங்கணுன்னாலும் வாங்கலாம். நீங்கள் நல்ல முறையில் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா பேங்க்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆந்த்ரபனர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. முத்ரா ஸ்கீம் மாதிரியே Prime Minister Employment Generation Scheme அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. இது எல்லாத்துலேயுமே தொழில் முனைவோரை வந்து அவங்க ஊக்கப்படுத்துறது தான் அவங்களுடைய பேசிக் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்குது. அதில் அவங்க வந்து எந்த எந்தெந்த லோனுக்கு என்னென்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து வச்சுருக்காங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் முடித்தவங்கலேருந்து இந்த லோனை வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணி வந்து வாங்க முடியும். இந்த தொழிலுக்கு தான் அந்த தொழிலுக்கு தான் அப்படிங்கிறது எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. தொழிலில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, சட்டவிரோத தொழில்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து சப்சிடியோ உங்களுக்கு வந்து அப் அப்ரூவலோ வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த லோன்ஸில் எல்லாத்துலேயுமே கொலாட்ரல் ஃப்ரீயும் இருக்குது, சப்சிடியல் லோன்ஸும் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. சப்சிடியல் லோன்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் வாங்குகிற கடனில் ஒரு பங்கு கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து ஏற்றுக்கிட்டு அதை சப்சிடியாக வந்து உங்களுக்கு ப்ரொவைல் ப்ரிவைல் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன மாதிரியே தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுற நிறைய கேர்ள்ஸுக்கோ இல்லை படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற ஆந்த்ரபனராக ஆகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கோ இந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து ரொம்ப பெனிஃபிஷியரியாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி நீங்களும் வந்து ஒரு நல்ல பெனிஃபிஷியரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை அவைல் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கேயும் ரொம்ப தூரம்லாம் போக வேணாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற லோக்கல் பேங்க்ஸுக்கு போனீங்கனாலே போதும். இது ப்ரைவேட் பேங்க், பப்ளிக் பேங்க் அப்படிங்கிறதுலாம் வந்து கிடையாது. எந்த பேங்க்கில் போனீங்கனாலும் ஒரு நல்ல வந்து உங்களோட ப்ரொஃபைலை நீங்கள் ஆக்சுவலாக பில்ட் பண்ணிட்டு போகணும். நான் போனேன் லோன் கேட்டேன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களோட தொழிலை நீங்கள் ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பேங்க்குக்கு போயிட்டு அந்த மேனேஜர் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் என்ன மாதிரியான லோன்ஸ் வந்து கிடைக்கும். இதை வச்சு நீங்களும் உங்களோட வாழ்வாதாரத்தை தாராளமாக வந்து முன்னேற்றிக்கலாம். என்கிட்ட இதோட வந்து பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த லோன் மூலியமாக தான் என்னால் வந்து என்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. என் கூட வேலை செய்கிற ஒரு பதினஞ்சு பேருக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை க்ரியேட் பண்ணி கொடுக்க முடிஞ்சிச்சு.
பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா எனப்படக்கூடிய அந்த விபத்து விபத்து காப்பீட்டு திட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, இருபது ரூபாயா வருடாந்திர பிரீமியத்தில் இரண்டு லட்சம் வரையிலான விபத்து காப்பீட்டு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கு பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ள அனைத்து குடிமக்களும் வந்து பயன்பெறலாம். இந்த திட்டங்களினுடைய முதன்மையான நோக்கம் என்னன்னா, நம்ம எப்பவுமே நமக்கு வந்து எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் வாழ்க்கையினுடைய நிச்சயமற்ற நிலைகளை வந்து நம்ம எப்போவுமே வந்து முன்கூட்டியே வந்து நம்மளால் சொல்ல முடியாது. வாழ்க்கையினுடைய நிச்சயமற்ற நிலைகளில் ஒருத்தரோட இழப்பை வந்து யாராலையும் ஈடு செய்ய முடியாது. ஆனால் அவங்க பொருளாதார நிதி சிக்கல்களில் சிக்கி தவிக்காமல் அந்த நிதி சிக்கல்கள்லேருந்து அவங்க மீண்டு அவங்க குடும்பங்கள் வர்றதுக்காக தான் இந்த விபத்து காப்பீட்டு திட்டம், ஆயுள் காப்பீட்டு திட்டம் இரண்டும் வந்து குறைந்த பிரீமிய தொகை நானூற்றி முப்பத்தாறு ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், இருபது ரூபாங்கிறது வருஷத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான தொகை. நம்ம ஒரு வெளியில் போய் ஒரு டீ குடிக்க போனோம்னாலே வந்து நமக்கு வந்து பதினஞ்சு ரூபாய், இருபது ரூபாய் செலவாகும். ஆனால் வருடாந்திர பிரீமிய தொகை இவ்வளவு இதில் நாலு லட்சம் ரூபாய்க்கான உண்டான விபத்து காப்பீட்டு திட்டமும் ஆயுள் காப்பீட்டு திட்டமும் வந்து ரொம்ப எளிமையான பிரீமிய தொகையில் கிடைக்குது. மக்கள் அனைவரும் இந்த திட்டங்களில் சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்று மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் நான் வந்து இதுங்க கேட்டுக்கொள்கிறேன். அடல் பென்ஷன் திட்டம் அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான பென்ஷன் திட்டம். அந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா, முன்னாடிலாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களால தான் பென்ஷன் வாங்க முடியும் அப்படிங்கிற நிலை சூழ்நிலை இருந்துகிட்டு இருந்தது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் தொடங்கப்பட்ட போது அமைப்பு சாரா தொழிலாளர்களும் வந்து பென்ஷன் பெற முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை. பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ள அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களும் வந்து திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். இதில் ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் என அஞ்சு ஸ்லாபில் வந்து இந்த பென்ஷன் வந்து வழங்கப்படும். அதில் என்னென்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ப்ரீமியத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஆயிரத்தி அறநூறுபா ப்ரீமியம் வரையும் அவங்க எத்தனை வயசில் இருக்காங்க, பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே எந்த வயசில் இருக்கிறாங்க, அது மாதிரி ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே எந்த பென்ஷன் வந்து அவங்க சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்க ப்ரீமியம் தொகை வந்து மாறும். இந்த திட்டமும் வந்து ஒரு முக்கியமான திட்டம். எல்லா தரப்பினரும் வந்து பென்ஷன் பெற வேண்டும், ஓய்வூதியம் பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட திட்டம். இப்போ நம்ம பார்த்ததுலேயே வங்கி சேவைகளை பெறுறதுக்கு, அடிப்படை வங்கி சேவைகளை பெறுவதற்கு பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா இருக்குது. அதுக்கப்புறம் ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு, இதை ரெண்டையும் பெறுறதுக்கு பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டங்கள் இருக்குது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பென்ஷன் வழங்கக்கூடிய ஓய்வூதிய திட்டமான அடல் பென்ஷன் திட்டம் பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் தொழில்களுக்கு கடன் வழங்கும் திட்டம், அப்புறம் அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பிஎம்எஃப்எம்இன்னு சொல்லுவாங்க. Pradhan Mantri formalisation of micro food processing industry ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கீமில் வந்து உணவு பதப்படுத்துதல், லைக் ஊறுகாய் போடுறது, எண்ணெய் தயாரிப்பு, மசாலா தயாரிப்பு, உணவு உணவு சார்ந்த தொழில்களில் வந்து செயல்படுத்தக்கூடிய அனைத்து தொழிற்சாலைகளுக்கும், அந்த சின்ன சின்ன குடிசை தொழில்களுக்கு கூட ஒரு மில்லட் பிஸ்கட் தயாரிக்கிறாங்க, ஊறுகாய் போடுறாங்க, மசாலா எண்ணெய் தயாரிக்கிறாங்க, ஜாம் ஜூஸ், அதாவது ஃபுட்டை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி பண்ணக்கூடிய அனைத்து தொழில்களுக்கும் இந்த பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் திட்டத்தின் கீழே வந்து கனவு கடன் வழங்கப்படுது. இந்த திட்டத்தில் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வந்து கேபிட்டல் சப்சிடி அப்படின்னு சொல்லிட்டு மானியமாக வந்து வழங்கப்படுகிறது. அதிகபட்சம் பத்து லட்சம் வரை வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழும் வந்து நிறைய மக்கள் வந்து பாண்டிச்சேரியில் பயன்பெற்று வருகிறார்கள். நாடு முழுவதும் உள்ள மக்கள், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரி தொழில் பண்ணுறீங்க, இந்த உணவு சார்ந்த தொழில்களை வந்து நீங்கள் வந்து உணவு உணவு சா உண பதப்படுத்தக்கூடிய தொழில்களை பண்ணக்கூடியவங்க கடன் வாங்குறதுக்காக பேங்க்குக்கு போகிறீங்கன்னா அது முப்பத்தஞ்சு சதவீதம் மானியத்துடன் கூடிய இந்த கடன் திட்டத்தை பயன்படுத்திக்கிறதன் மூலமாக வந்து உங்கள் தொழிலை முன்னேற்றிக் கொண்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக் கொள்ளலாம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்றது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு திட்டம், பயிர் காப்பீடு திட்டம் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரதம மந்திரி ஃப பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அப்படின்ற பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் என்று பல திட்ட அம்சங்களை வந்து உள்ளடக்கி ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த திட்டத்தை நம்ம வந்து மிக சிறப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் விவசாயிகளோட நலனுக்காக செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த திட்டம் வந்து புதுச்சேரி பிராந்தியம், காரைக்கால் பிராந்தியம் மற்றும் யானாம் பிராந்தியங்களில் இந்த திட்டம் வந்து மிக சிறப்பாக வந்து செயல்படுது. மாஹே பகுதி வந்து இதில் வரலை, ஏன்னா அங்கே எல்லாமே பிளான்டேஷன் கிராப்ஸு, எல்லாம் ஹோம் ஸ்டேட் கார்டன் சொல்லுவாங்க, வீட்டு தோட்டம்னு. அதனால் இந்த திட்டம் வந்து அங்கே இல்லை. இந்த மற்ற மூணு பகுதிகளையும் நம்மளுக்கு இங்கே வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம மிக சிறப்பாக வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற காப்பீடெல்லாம் இப்போ நம்மளுக்கு health insurance, motor accident insurance அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு கிராப் இன்சூரன்ஸ். அதாவது விவசாயிகள் வந்து அவங்க விளைவிக்கிற பயிர்கள் ஏதாச்சும் ஒரு சேதம் இருந்துச்சுனாக்கா அதுக்கு வந்து ஒரு காப்பீடு இருக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளோடு இந்த திட்டம் வந்து ஆரம்பித்தது. இதற்குண்டான ப்ரீமியம் தொகை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரபி பருவத்துக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் ப்ரீமியம், காரிஃப் ரக பருவ பயிர்களுக்கு வந்து இரண்டு சதவீதம், தோட்டக்கலை மற்றும் வணிகவியல் வணிகம் சார்ந்த பயிர்களுக்கு ஐந்து சதவீத ப்ரீமியம் வந்து இதில் வந்து நம்ம கட்டணும். இந்த இந்த ப்ரீமியம் தொகையில் நீங்கள் கவனிச்சிங்கனாக்கா ஐம்பது சதவீதம் வந்து மத்திய அரசு வந்து கொடுக்குறாங்க. மிச்சம் இருக்கிற ஐம்பது சதவீதத்தில் நாற்பத்தொம்போது சதவீதம் வந்து மாநில அரசும் ஒரு சதவீதம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட விவசாயம் செலுத்தணும். ஆனால் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாமல் இந்த திட்டத்தில் ஒரு புதுமை வந்து விவசாயிகள் பலனுக்கு நலனுக்காக இந்த திட்டத்தில் இப்போ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா, அந்த ஒரு சதவீதமும் விவசாயி சம்மந்தப்பட்ட விவசாயி செலுத்த வேண்டிய இந்த ஒரு சதவீத ப்ரீமியம் கூட புதுச்சேரி அரசே செலுத்துது. ஆக மொத்தம் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து நூறு சதவீதமும் வந்து விவசாயிகளுக்கு இலவசமாக வந்து நம்ம மிக சிறப்பாக நம்ம செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம். நம்ம பகுதியில் விளைவிக்கப்படுகின்ற நெல், பயிர் வகைகள், கரும்பு, இது பண்ணுற பயிர்களுக்கு எல்லாமே வந்து இந்த திட்டத்தை, இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த திட்டம் ஆரம்பித்து இந்த கடந்த பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா காப்பீட்டு தொகையை நாற்பத்தோரு புள்ளி எண்பத்தோரு கோடி ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக வந்து அவங்களோட வங்கி கணக்கில் போய் சேர்ந்துருக்கிறது ஒரு மிக சிறப்பான ஒரு செய்தி. சரி, இந்த காப்பீட்டு தொகை எப்படி இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, கிராப் கட்டிங் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயிர் அறுவடை சோதனைகள். இந்த சோதனைகள் மூலயமா வர அந்த ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த எவ்வளோ இழப்பீட்டு தொகை வந்து கொடுக்கணும் அப்படின்றத கணக்கு பண்ணுவாங்க. இப்போது சமீப காலமாக பார்த்திங்கன்னா கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக வந்து இந்த சோதனைகள் மட்டும் இல்லாமல் சேட்டிலைட் மூலிமா அங்கங்கே இருக்க எடுக்கக்கூடிய அந்த படங்கள் வைத்து கூட வந்து இந்த இழப்பீட்டு தொகையை வந்து செயல்படுத்திட்டு வராங்க.